இருபத்தஞ்சு வருஷம் இருந்தீங்களே அந்த சபையில், அவன் குசலம் விசாரிப்பான் பக்கத்தில் இருக்கவன், உங்களை இப்படி அனுப்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறது, என் வாயால் எதுவும் சொல்ல விரும்பலை. இருபத்தஞ்சி வருஷம் தசமாவும் கொடுத்தீங்கன்னு வைக்கல, அவன் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து கொடுப்பான். நீங்களும் கொடுத்தீங்க, உங்கள் வீட்டில் அம்மாவும் கொடுத்தாங்க, பசங்க படித்து முடிச்சு வேலைக்கு போனாங்க அவங்களும் கொடுத்தாங்க, முழு முழு சம்பளம்லாம் கொடுத்துருக்குறீங்க, எவ்வளோ வாங்கினா இந்த மாதிரி பண்ணாரு. நான் ஐயோ எங்களை வேணவே வேணான்ட்டாரு, உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறோம் நாங்கள், ஓகே தந்தானை துதிப்போமேன்னு அவன் பாடி உள்ளே கூப்பிட்டு போயிடுவான். ஆத்துமா போச்சா? நிறைய திரளாக வ நிரம்பி வழியிறது இல்லை, இது கண்டுக்க மாட்டாங்க, தெரியாது, வந்தாலும் தெரியாது வரலாலும் தெரியாது. ஆவரேஜாக இருக்கிற சர்ச்சில் இந்த சத்தியத்தை போதிக்கிறப்பவே அது ஆவரேஜ் சர்ச் ஆகிடும், மெகா சர்ச் ஆகாது. ஆனால் குவாலிட்டி, வருகைக்கு ஆயத்தமாற சபை. இப்போ ஊழியத்தை அறிந்திருக்கிறேன், உன் விசுவாசத்தை அறிந்திருக்கிறேன், உன் பொறுமையை அறிந்திருக்கிறேன். இந்த விசுவாசம் என்ன என்ன உங்கள் பிள்ளைகளை ஒவ்வொரு குடும்பமும் ஆபிரகாம் போல விசுவாச தகப்பனாய் காணப்பட்ட ஆபிரகாம் போல ஒவ்வொரு குடும்பமும் மோரியா தேசத்துக்கு பயணப்பட வேண்டிய குடும்பமாக இருக்கணும். பட்டயத்தை உயர்த்துக்கிற குடும்பமாக இருக்கணும். ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும் பரவாயில்ல, அது போனால் அது எதனா பண்ணிக்கிச்சுன்னா, பசங்க என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? பெத்த மனசு எப்படி இருக்கும்? இங்கேருந்து பேசுறதுன்னு நினைக்காதீங்க, அங்கேருந்து தான் நான் இங்கே வந்திருக்கிறேன், இங்கேவா இருக்கிறேன், பலிபீட்டிலேவா இருக்கிறேன். நம்மளுக்கு குடும்பம் இல்லை, குழந்தை இல்லை, திடீர்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? தாய் தகப்பன் பையன் கேட்பான், அப்பா சபை முக்கியமா நான் முக்கியமா உனக்கு? சபை முக்கியம் இல்லைடா உங்க அப்பனுக்கு, கர்த்தர் முக்கியம். இந்த இடத்துல பா பா பாஸ்டருக்கு ஒரு பக்கம் கிராஸ், அவர் ஒரு சிலுவை சுமக்கணும், பேரண்ட்ஸும் ஒரு சிலுவை சுமக்கணும். முடியுமா? இந்த விசுவாசத்தை அறிந்திருக்கிறேன். நான் விசுவாசிச்சேன், ஹவுசிங் லோன் போச்சு, நான் விசுவாசித்தேன், கார் லோன் போச்சு, இவ்வளோ பெரிய கட்டி மறைஞ்சிச்சின்னு. ஓ கட்டி மறைஞ்சி ஜட்டி மறைஞ்சிச்சின்னு விசுவாசம் இங்கே காட்டியா? தேவ மனிதனே, தேவ பிள்ளையே, எல்லாம் சாட்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது. தனிப்பட்ட விதத்தில் வந்து அம்புகள் தான் காக்கப்பட்டோம். எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம் நடந்தது. நம்ம ஆட்கள் போகிற டச் பண்ண இடம்லாம் கேன்சர், அது அந்த மாதிரி சொல்ல, ஃபைனான்சியல் ட்ரபிளே சொல்கிறேன். தொடக்கூடாது தொடு வானத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அதில் எல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்து, தாவீது இலைப்பாட்டில் கொடுத்த மாதிரி கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அந்த சாட்சியெல்லாம் எத்தனை பேர் அதை மாண்டு போயிருக்கான். அதில் கர்த்தர் நம்மளை விசுவாசி மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி போகிற மேய்ப்பனையும் காத்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், உணர்வுபூர்வமாக. இதெல்லாம் பெரிய சாட்சி இல்லைன்னு சொல்ல, ஆனால் கர்த்தரை எதிர்பார்க்கிற விசுவாசம் என்ன? அது உன்னோட போச்சியா? உன் குடும்பத்தை நான் ரட்சிக்கிறேன், நேசிக்கிறேன், உன் குடும்பத்தை நான் பராமரிக்கிறேன். கர்த்தர் சொல்கிற பார்வையில் சொல்கிறேன். அந்த குடும்பத்துக்கு உன்னுடைய கிரியைகள் என்ன? ஒரு மணி நேரம் செய்தி கேட்டு காலிக்கு போட்டில் டம்முன்னு காசு போட்டு போகிறது இல்லை, இல்லை தசமாக கொடுத்துட்டு போகிறது இல்லை. வீட்டில் போய் பட்டயத்தை உயர்த்துறியா? வேத பட்டயம், ஆவியின் பட்டயமாகிய வேத வாசனத்தை உயர்த்துறீங்களா? தனிப்பட்ட விதத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வசனத்தின்படி நீங்கள் போதிக்கிறீங்களா? போதனை என்பது என்ன? பிரசங்கம் சொல்ல. முக்கியமான இடத்துல அங்கே ஃபஸ்ட்டு அவங்க நம்மளை விட உயர்வான ஒரு குடும்பமாக பொருளாதாரத்தில் இருந்துச்சுனாக்கா அது கர்த்தர் கொடுத்தாருன்னு எடுத்துக்கின்னு மௌடிகமாக போகிற நிறைய குடும்பங்கள் நான் பார்த்துருக்கேன். அதுவும் ரொம்ப அபத்தமான வார்த்தைலாம் சொல்லுவாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணி சொன்னால் அதே குடும்பம் அதே மாதிரி அதே இடத்துல அங்கேருந்தே வந்துச்சுன்னுவான், பார்த்தா மேட்ச் ஆகாது. இப்படியெல்லாம் கபடு நிறைந்த ஜனங்கள் இருக்கிற காலகட்டத்தில் உங்கள் விசுவாசம் இது இந்த உத்தமம் உங்களிடத்துல கர்த்தர் விட்டுருவார். பட்டயத்தை உயர்த்துற பழக்கம் இருந்தால் பிள்ளை பழைக்கும். பட்டயத்தை உயர்த்துற பழக்கம் இல்லைன்னா குடும்பம் அசைக்கப்பட்டுரும். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல ஜெயிப்பாங்க, பத்து இடத்துல தோத்துருவாங்க. அதனுடைய பொருள் என்னன்னா, விவாகம் ஜெயிச்சிரும், குழந்தை இருக்காது. குழந்தை பிறந்துரும், ஒரு இருபது வருஷத்துல ஏன்டா பிறந்ததுன்னு இருக்கும். இல்லை வேலை நல்லா இருக்கும், வீட்டில் குடும்பம் சரி இருக்காது, sickness, all the time sickness. இல்லைன்னா எவனோ தாத்தா காலத்து சொட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டில் கோர்ட்டும் கையும் சுற்றின்னு இருப்பாங்க. வழக்கு வாய்தா, இல்லை கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனு, டயாலிசிஸு வேணுமா உங்களுக்கு? லிஸ்ட்டு பெருசாக போகும். ஆஸ்பத்திரினா இது ஒரு இது, இதுனா லோக்கல் கோர்ட்டு, சப் கோர்ட்டு, அது இதுனா ஹை கோர்ட்டு, அப்பீலு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுன்னு போயினே இருக்கும். எல்லை பிரச்சனை, கல் கடிச்சிரும் உனக்கு, எல்லை கல்லுக்காக சண்டை, கல் கடிச்சிரும், எல்லை போயிடும். நிலத்தை வித்துக்கு வழக்காட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்புறம் மருத்துவம் மொத்தமாக நம்மளை பார்த்துட்டு கை எடுத்துட்டா கால் எடுத்துட்டான்னு ரவுடி மாதிரி பேசுவான். அவன் கேட்டா நான் என்னடா உனக்குன்னா எதிரியா நான், டயபெட்டிக் ஓவராக போயிடுச்சு. இதெல்லாம் எந்த வேதம் வேதம் சொல்லுது பாருங்க. எந்த கர்மங்களிலாவது நான் வந்து என்ன சொல்றது, இதிலெல்லாம் நான் வந்து தலையிடவே கூடாது. அழகு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது என்ன, அந்த வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்று ஒன்றில் அழகாக சொல்லுகிறது, மிஞ்சின கர்மங்களில் நான் தலையிடக்கூடாது. இந்த கர்மன்ற வார்த்தை வந்து செய்க கிரியை ஏதாவது. அதை சமையல் பண்ணால் சில பேர் சொல்லுவாங்க, என்ன கர்மம் அது, என்னது இது சாம்பார் கன்றாவியா இருக்கு கர்மம். அந்த மாதிரி கர்மம், எந்த கர்மத்திலையும் தலையிடக்கூடாது ஐயா. இது உங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் பட்டயத்தை தூக்கி பாருங்க. இந்த நகரம் ஒழியம் கிராம ஒழியம், நான் வட இந்தியா போகிறேன் தென்னிந்தியா போகிறேன்லாம் வரமாட்டீங்க. நம்ம வீட்டில் பட்டயத்தை தூக்கிறதுக்கு நம்ம டைம் சரியாக இருக்கும். போகிறது தப்புன்னு சொல்ல, முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுவோன்னு சொல்கிறேன் நான். உங்கள் விசுவாசத்தை நான் பார்க்கிறேன், பார்க்க முடியுமா? மனுஷகுமாரன் கடைசி காலத்தில் வந்து விசுவாசத்தை பார்க்க முடியுமா? இல்லை.
இவ காலம் அப்படிதான் போய் கொண்டிருக்கிறது. உன் பொறுமையை பார்க்கிறேன். இந்த விசுவாசத்துல பொறுமை ரொம்ப முக்கியம் இந்த விசுவாச ஜீவியத்தில். ஏன்னா சாராள் அம்மையார் என்ன சொல்லணும்னு தெரியாது. இருக்கிறது ஒரு புள்ள, தவமா தவந்து பெத்தோம். அந்த நூறு வயசுல ஆபிரகாம் பெத்ததும் ஒன்று தான், நம்ம விசுவாசிக்கிட்ட இப்போ இருக்கிற பிள்ளைங்களும் ஒன்று தான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிள்ளை உயர்ந்ததாக இருக்கும் இல்லையா? ஈசாக்கை எப்படி கொண்டு போறாரு அந்த பிள்ளைய? அந்த அடோலசன்ட் ஸ்டேஜில் இந்த முதிர் வயதுக்குள்ள குள்ள போகிற பிரவேசிக்கிற அந்த பெற்றோருக்கு இந்த பசங்க கொடுக்குற விஷயத்தில் ஹார்ட் அட்டாக்கும் வந்துடும், பரலட்டிக்கும் வந்துடும். சில சமயத்தில் இதெல்லாம் வந்தும் இருக்குது. பிள்ளையாண்டான்னு அப்படி ஒரு பிரசன்டேஷன் கொடுப்பான், எப்படி இருக்கும்? ஆனால் இதில் எதுவுமே உங்களை சேதப்படுத்தக்கூடாது. நீங்கள் பட்டயத்தை தூக்கணும். பட்டயத்தை தூக்கலைன்னா இப்போ அந்த திருமணத்துக்கு நீங்கள் ஒத்து போய் நானோன்னு நின்று பண்ணி வச்சிங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் கொடுக்குற கனிகளும் கிரியைகளும் உங்களை படுத்தபடியாக்கி விட்டுரும். அப்போ நீ எனக்காக நிற்கல இல்லை, ஆண்டவருடைய பாணியில் சொல்கிறேன். அன்னைக்கு நீ எனக்காக நிற்கணும், என் வார்த்தைக்காக நிற்கணும், என் வசனத்துக்காக நிற்கணும், என் வழிகளுக்குள்ள நிற்கணும். நிற்கலை, நீ குமாரன் நேசிச்ச, குமார்த்தி நேசிச்ச, அந்த பக்கம் போயிட்ட. நம்ம சாட்சி சூப்பராக சொல்லும், கர்த்தர் நல்ல விதத்தில் இந்த கல்யாணத்தை செய்து முடித்தார், அல்லேலூயா. வந்தவங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டாங்க, திருப்தியாக இருந்துச்சு. இதில் தேவ பிரசனம் இருந்துச்சு, இதில் வந்து தேவன் கூட இருந்தார். கண்ணனூர் திருமணத்தை போல இருந்துச்சு. ஒரு வெங்காயமும் கிடையாது. ரெண்டு வருஷத்தில் தெரியுது. இரு முதல்ல புது ஜோறு அவன் தான் ஆடுறான்னா நீ அதுக்கு மேலே சாட்சி சொல்கிற. சொன்னால் நான் கேட்டுக்கு தானே முடியும், வாயுள்ள கர்ச்சிப்பா போட முடியும், சொல்லாத அப்படின்னு. நடவடிக்கைகள் தெரியுது இல்லை, நடக்கிறப்பே தெரில, வண்டி ஓட்டுறப்பே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பேலன்ஸ் பண்ணி டேர்ன் பண்ண முடியுமா, இல்லை போய் எங்கேயா மாட்டின்னு சா முட்டி மோதி செத்து தொலைவானான்னு தெரியாது. நடைபாதையில் நடந்து போகிறவங்க தெரியும், பைக் ஸ்பீடாக போனாலே. கட்டுப்பாடு இல்லாத ஓட்டுறான் அவன். ஜீசஸ் சேவ்ஸ்ன்னு ஸ்டிக்கர் ஓட்டினாலும் ஜீசஸ் சேவ் பண்ணுறாரா இந்த தருதலையே? நம்மளுக்கு தெரியாது. இது அனுபவசாலிகள் இல்லையா விசுவாசிகள். சாட்சியெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்கிற சாட்சியெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். வாழ்க்கையை பார்க்கலாம், வாழ்க்கையை கொடுக்கட்டும் சாட்சி. நீங்கள் சொல்லணும்னு பொறுத்து பண்ணால் எங்கன்னா போய் சொல்லுங்க. ஒழுங்கானதா கர்த்தருடைய சாட்சி அங்கே திருமணத்தில் தெரியும். அது என்னன்னா எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சது, அல்ல அல்ல பீஸ் வந்து நேர்ந்துச்சு. என்ன சொல்ல முடியாத க்ரௌடு. பின்ன மட்டன் பிரியாணி போகிறோன்னா வரோம் போகிறோம் தான் வரதான் போவோம். இதெல்லாம் சாட்சி. மழையே வரல, இடி இடிக்கல, மழை வரலன்றப்ப இடி இடிக்கல, வெயில் காஞ்சதுன்னு தான் சொல்ல ஏழு மணிக்கு. மற்ற எல்லாமே சொல்லி சாட்சியெல்லாம் சொல்லி அவங்க மட்டும் நல்லபடியாக இருக்காங்க. நேற்று ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆகி நல்லபடியாக தான் இருப்பான். சிம்சோனா இவன் முட்டின்னு வரத்துக்கு போக போக தெரியும் வண்டி எங்கே போய் நிற்கிதுன்னு. ஆனால் முன்னாடி பட்டயத்தை தூக்குனீங்களா? தூக்கியிருந்தா இந்த சாட்சி சொல்ல வேண்டியதே இல்லை, சாட்சியாகவே காணப்படுகிறது. இங்கே நம்ம ஊரில் மட்டும் இல்லை, பூமியின் கடையந்திரங்களில் முடிவு பரியந்தம் எருசலேமில் சமாரியாவிலும் எல்லா இடத்திலும் நீங்கள் சாட்சிகளாக காணப்படுவீங்க. நீங்கள் வெளிநாட்டில் போனாலும் இந்த கல்யாணம் உடையாது. நீங்கள் வெளி மாநிலத்தை போனாலும் இந்த கல்யாணம் உடையாது. மரண பள்ளத்தாக்கில் போனாலும் இந்த கல்யாணம் உடையாது. இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்றது அப்பதான். பெற்றோர் பிள்ளைகள் நானே வீட்டாரும் கர்த்தரே சேவிப்போம்னு சொல்றதெல்லாம் இங்கே தான். இங்கே பொறுமையும் கிடையாது, பேரண்ட்ஸுக்கு பொறுமை கிடையாது. இதெல்லாம் பார்த்தா முதல்ல இப்படி தான் இருந்துச்சு சபையான்னு நினைக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல, நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறதை அறிந்திருக்கிறேன். நீ முன்ன ஒரு மாதிரி பரிசுத்தமாக இருந்தப்பா, ஆனால் இப்போ அதை விட அதிகமாக பரிசுத்தமாயிட்ட, நான் மெச்சிக்கொள்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இது மாதிரி வருமா? சபையார கூப்பிட்டு மனதார கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மீதி நம்ம சாயந்தரம் பார்க்கிறோம். வராதவங்க போயிடாதீங்க, சாயந்தரம் கண்டிப்பாக வந்து இது பண்ணுங்க. சாயந்தரம் தான் கிளைமேக்ஸே. இது வரைக்கும் நிறைவை பார்த்தோம். சாயந்தரம் தான் நம்ம வண்டல்கள் பிசுக்கெல்லாம் வெளியே வரப்போகுது. சபையை சொல்கிறேன், தியத்தீரா சபையில் சொல்கிறேன். ஆகையால கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும். தியத்தீரா சபையினுடைய நிறைவை குறித்து பார்த்தோம். இன்னும் குறைகளை குறித்து பார்த்து கடந்து சிலைகளை நினைத்தருளும், அற்புதங்களை செய்யும். இன்னும் சபை ஆண்டவரே திருமணம் பரிசுத்தம் அடையட்டும். எந்த விதத்திலும் திருமணங்கள் சபையாரை கரைப்படுத்தாம, தலைமையை கரைப்படுத்தாம, எதிலும் போய் சிக்கிக் கொள்ளாம அடியார்களை கர்த்தர் காத்துக்கொள்ளும் வழி நடத்து. இயேசு தெளிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முளை நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை சகல உபகாரம் மறவாது. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் நம்ம அனைவரோடு கூட சதாக்காலம் சொல்ல பரிசுத்தவான் கூட இருப்பதாக. ஆமென். ஆமென். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாயந்தரம் வந்துடுங்க ஆறரை மணிக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.